பிக்பாஸ் சீசன் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைல்ட் கார்டு இல்லை, ரெண்டு கூட இல்லை, அஞ்சு இல்லை, அதுக்கும் மேலே அப்படின்ற மாதிரி 12 வைல்ட் கார்டு என்ட்ரி பிக்பாஸ் 8க்குள்ளே போக போகிறாங்கன்ற ஒரு தகவலுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அந்த ப்ரிவியூ ஷோ வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விகடன் தரப்புலேருந்து ஒரு ஆர்டிக்கலுமே ரிலீஸ் ஆயிருக்கு. அப்புறம் குக் வித் கோமாளியை பற்றி ஒரு சில அப்டேட்ஸும், ஃபைனலாக வந்து நீங்கள் எங்ககிட்ட ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க, அதுக்கான பதிலாக தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு என்னது வைல்ட் கார்டு 12 பேரா? ஷாக் ஆகாதீங்க, நானே இப்படி தான் ஷாக் ஆகிட்டேன். அந்த மாதிரி ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸில் இன்று நிறைவேறி இருக்கிறது. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தோம், நான் போன வாரமே முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன். ஸோ எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து வைல்ட் கார்டாக வரப்போகிறாங்க தெலுங்கு பிக் பாஸில், அதுவும் 6 பேர் வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி கிடைச்ச தகவலின்படி நான் சொல்லிட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் நமக்கு அக்டோபர் 6ஆம் தேதி நம்ம தமிழ் பிக் பாஸ் தொடங்கும் போது தான் தெலுங்கு பிக் பாஸ்ல வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளே போக போகிறாங்கன்ற தகவலுமே நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ அதுக்கும் மேலே ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா பிக் பாஸ், ஸோ 1 இல்லை 2 இல்லை 5 இல்லை, மொத்தம் 12. இது வரைக்கும் தெலுங்கு பிக் பாஸோட சரித்திரத்திலேயே எனக்கு தெரிஞ்சு தெலுங்கு பிக் பாஸ்ல ஒட்டுமொத்த பிக் பாஸோட சரித்திரத்திலேயே 12 வைல்ட் கார்டு என்ட்ரி எந்த ஒரு சீசன்லையுமே போனதில்லை. அத்தனை பிக் பாஸ் நடந்தது. ஸோ அதில் தெலுங்குல நடக்க போகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்துட்டு, ரெண்டாவது ஒரு ட்விஸ்ட் என்னன்னா 12 பேர் வரப்போறாங்க, அந்த 12 பேர் வர்றதும் வராததும் உங்க கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இதுவை சொல்லிட்டார். ஐ மீன் ஒரு 12 கேம்ஸ் வைப்பாங்களாம், நீங்க 12 கேம்ஸ்ல ஜெயிச்சாலுமே வைல்ட் கார்டு வரமாட்டாங்க, நீங்க அதுல தோத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வைல்ட் கார்டு வருவாங்க அப்படின்ற ஒரு சொல்யூஷனுமே கொடுத்துருக்காங்க. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை. ஆமா, தமிழ் வியூவர்ஸ் இது பார்த்த மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, தமிழ் பிக் பாஸ்ல பூகம்பம் அப்படின்ற டாஸ்க்கை வச்சு ஸோ எலிமினேஷன் எத்தனை பேர் நீங்கள் 3 டாஸ்க் வைப்போம், அந்த 3 பூகம்பத்தை கடந்தீங்கன்னா ஸோ நீங்கள் வரமாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் 3 பூகம்பத்தில் 2 பூகம்பம் தோத்துட்டாங்க, தமிழ் பிக் பாஸ்ல 2 பூகம்பம் தோத்துட்டு விஜய் வர்மா மற்றும் அனன்யா உள்ள கூப்பிட்டு வந்தாங்க இல்லையா, அதே தான், அதே கான்செப்ட் தான் தெலுங்குல பண்ணுறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஐப்பு தமிழில் உருவாச்சுல. ஸோ இப்போ தெலுங்குல ஐப்பு ஏற்றுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவங்கள் இருக்குது. இதில் தெள்ள தெளிவான ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க நினைக்கிறாங்க கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இதை கேட்டவொடனே ஒரு பக்கம் எல்லாரும் பயந்து ஷாக் ஆயிட்டாங்களா, என்னது 12 பேரா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயின ஒரு தகவல்லாம் இருக்கு, பார்க்க முடிஞ்சுது அந்த ரியாக்ஷன்லாம். ஆனால் இதில் இவங்க நினச்சிட்டு இருக்காங்க நம்ம டாஸ்க் பண்ணி ஜெயிச்சிட்டா பரவாயில்ல, வைல்ட் கார்டெல்லாம் வர விடாம பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட் தெரியுமா, டாஸ்க் நீங்கள் ஜெயிக்கிறதும் ஜெயிக்காததும் உங்கள் கையில் இல்லை, பிக் பாஸ் கையில் இருக்கு. ஏன்னா பிக் பாஸை பொறுத்தவரையும் அவங்க பிளான் வச்சிருப்பாங்க. நீங்கள் கண்டஸ்டன்ஸாக ஒரு பிளான் வச்சிருக்கும் போது பிக் பாஸ் டீம் ஒரு பிளான் வச்சிருக்க மாட்டாங்களா? ஸோ அவங்களுக்கு எத்தனை வைல்ட் கார்டு வீட்டுக்குள்ளே வரணுமோ அத்தனை வைல்ட் கார்டுக்கு ஏற்ற மாதிரி கேமை டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 8 வைல்ட் கார்டு உள்ளே வரணும்னா 8 கேம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சிருப்பாங்க. ரொம்ப டஃப்பான கேமுக்கு, கடினமான கேமுக்கு கம்மியான டைமிங்.
ஸோ இந்த கேமு ஒரு 10 நிமிஷத்தில் முடிக்கிற கேமாக இருந்தால் 5 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் கடினமான கேமை சீக்கிரமாக பண்ண வச்சு உங்களை ஆப்படிக்கிறது தான் பிக் பாஸோட திட்டம் அப்படின்றது தான் தெரியுது. ஸோ நீங்கள் என்ன தான் விளையாடி ஜெயிக்கலான்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தாலும் பிக் பாஸ் நினச்சாதான் நீங்கள் ஜெயிக்கவும் முடியும் தோக்கவும் முடியும் அப்படின்றது பிக் பாஸ் கையில் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விதமாக பண்ணிட்டாங்க. பல கேள்விகள் இருக்குது அந்த கேமை பொறுத்தவரையும். என்னென்னா ரெண்டு கிளானாக இருக்குது, ரெண்டு கிளானுமே ஜெயிக்கணுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்படிலாம் இல்லை. ஸோ ரெண்டு கிளானுக்குமே ஒரு கேம் கொடுக்கும்போது அந்த கேமில் எதனா ஒரு கிளான் ஜெயிச்சா கூட வைல்ட் கார்டு என்ட்ரி கட்டு. அதில் ஜெயிக்கிற டீமுக்கு வந்து அந்த பாயிண்ட் ஆட் ஆகும், 1 லட்ச ரூபா ஆட் ஆகும். ஸோ ப்ரைஸ் மணியில் 1 லட்ச ரூபா ஆட் ஆகும். இதுதான் தெலுங்கு பிக் பாஸில் இன்னைக்கு ஒரு டாஸ்க் முடிஞ்சு அதில் காந்தாரா கிளான் வந்து ஜெயிச்சு 12 வைல்ட் கார்டுலேருந்து ஒரு வைல்ட் கார்டோட என்ட்ரியை கட் பண்ணிட்டாங்க. இன்னும் 11 வைல்ட் கார்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரையும் பார்த்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸோட பிளான் படி பார்த்தீங்கன்னா 6லேருந்து 8 வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளே எடுத்துகிட்டு வரதாக திட்டம் இருக்குது. அந்த வைல்ட் கார்டுமே எல்லாமே எக்ஸ் கண்டஸ்டன்ஸாக. என்னன்னா 8 எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்துட்டதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த வீட்டுக்குள்ளே ஒரு 8, இந்த சீசனோட 8ஓட 8 மெம்பர்ஸ். ஸோ 8 எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் 8 நியூ மெம்பர்ஸ் அப்படின்ற மாதிரி வச்சு ஒரு கிளான் ரீதி எடுத்துகிட்டு போகிறான்ற மாதிரி தான் திட்டம் வருது. ஸோ அந்த மாதிரி தான் நியூஸ் தகவல் வந்துட்டு இருக்கு. 6லேருந்து 8 பேருங்க, அது எத்தனை பேருன்னு தெரியல. அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸ் கேமை டிசைன் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் டேட்டுமே சொல்லிட்டார் எக்ஸாக்டாக 2 வாரத்தில். ஸோ இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்தில் கம்பல்சரி வைல்ட் கார்டு உள்ளே வந்துருவாங்கன்ற அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்துட்டாரு. ஸோ குரூப் குரூப்பாக வைல்ட் கார்டு அனுப்பும்போது தான் கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது வந்து ரெண்டு டீமாக வந்து பிரிவினை உண்டாக்கி டிஆர்பி ஏறுது அப்படின்ற மாதிரி இந்த பிளானை ஒட்டுமொத்த பிக் பாஸ்லேயே எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ தெலுங்குல நடந்தால் தமிழ்லையும் நடக்க போது எக்ஸாக்ட்லி பூகம்பம் மாதிரி ஒரு டாஸ்க்கை வச்சு ஒரு இது பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் அஃபிஷியலான தகவல் மக்களே. ஸோ இதில் 11 வைல்ட் கார்டு இப்போ வர போகிறாங்க. அதில் எத்தனை பேரை தக்க வைக்கிறாங்கன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது, ஸோ ப்ரிவியூ ஷோ அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த ப்ரிவியூ ஷோ வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஸோ பிக் பாஸுக்கான ஐப்பு வந்து இந்த சீசன் 8க்கான ஐப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கான். ஸோ அந்த ப்ரோமோலாம் வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு ஐப் ஏறி இருக்கு. ஸோ கமல் சார் இல்லாமல் ஸ்பான்சர் கின்சர்ன்ற மாதிரி ஏகப்பட்ட அடி வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ எப்பவுமே பிக் பாஸுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரிலாம் ஷோ பண்ணியிருப்போம். பட் இந்த வாட்டி பிக் பாஸுக்கு முன்னாடி பண்ணுறதுக்கு என்னன்னா, ஸோ அந்த ஷோக்கான ஒரு புஷ்ஷை எடுத்து மக்கள்கிட்ட ஒரு ரூச்சை எடுத்துகிட்டு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் திட்டமிடுதல் நடந்து கொண்டு இருக்கிறதா அப்படின்ற மாதிரி விகடனோட ஆர்டிக்கல்லையும் தகவல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக தான் இருக்குது. ஸோ நாளைக்கு ஷூட் நடக்க போகுது. ஸோ நமக்கு வரும் சனி இல்லை ஞாயிறு, எனக்கு தெரிஞ்சு சனிக்கிழமை டெலிகாஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ வாய்ப்பு இருக்குது மக்களே. அதை தவிர்த்து குக்கு வித் கோமாளி நான் என்ன சொன்னேன், அடுத்த வாரம் ஃபினாலே இருக்கும். I mean Bigg Boss night start 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். குக்கு வித் கோமாளி வந்து அன்னைக்கு மதியம் முடியும்னு நினச்சா 29ஆம் தேதி முடிச்சிட்டாங்க. ஏன்டா என்ன கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க? நான் ஆல்ரெடி போன வாரமே கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன் மக்களே. நடுவில் இந்த குக்கு வித் கோமாளி டீம் தான் என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. நான் என்ன சொன்னேன் முன்னாடி? ஸோ 29ஆம் தேதி முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்னேன். ஆனால் என்ன பண்ணாங்க, இல்லை இன்னொரு செமிஃபைனல் இருக்குது, செமிஃபைனல்லேருந்து இன்னொரு நபர் ஃபைனலில் போகணும் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டுமே போன வாரம் கொடுத்தாங்க. நான் என்ன நினச்சேன், சரி இன்னும் ஒரு வாரம் இருக்கு போல, அப்போ அடுத்த வாரம் தான் ஃபைனலாக இருக்கும்னு நினச்சா இன்னைக்கு ப்ரோமோலாம் விட்டு கார்த்தி வராரு, மெய்யழகன் படத்துலேருந்து ஒரு பக்கம் கார்த்தி சார், அரவிந்த் சாமி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராதா மேடம், இவங்கெல்லாம் வந்து அந்த ஃபினாலேயை வந்து சிறப்பிக்க வந்திருக்காங்க. இந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சில கமெண்ட்ஸ் எல்லாம் கூட பார்த்தேன். என்னென்னா, ஸோ இந்த ஷோ 1 மணி நேரம் பார்க்குறதே பெருசு, இதில் 5 மணி நேரம் வேறு நடத்துறீங்கன்னா அந்த 5 மணி நேரத்தை நாங்கள் பார்த்து என்ன, ஏன்னா டைட்டில் வின்னரும் தெரியும், எல்லாமே தெரியும், இதுக்கப்புறம் நான் எதுக்குடா அந்த ஷோவை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாமே கூட போட்டிருந்தாங்க. ஸோ பார்த்தோன்னா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் இருக்குது. பட் எனிவே ஃபினாலேயோட ஃபன்னு வந்து ஜோயா மற்றும் டிடிவி தான், அவங்களுக்காக வேணா பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. அதை தவிர்த்து நிறைய பேர் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பற்றி நான் கேள்வி கேட்டிருந்தேன் போன வீடியோவில். அதுக்கு எல்லாருமே கமெண்ட் போறீங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வரவே வேண்டாம், வரவே கூடாது, கேமோட சுவாரஸ்யம்லாம் அடிப்படும் அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸுமே சொல்லியிருந்தீங்க. ஸோ நானும் அதை தாங்க எதிர்பார்க்குறேன், எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வர வேண்டான்றது தான் என்னோட ஒப்பீனியனும். ஆனால் பிக் பாஸ் டீம் வந்து ஒரு பேக்கப் பிளானா, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வச்சு ஷோ, தெலுங்கு பிக் பாஸ்லேயே எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே வராங்க, இதெல்லாம் பார்க்கும்போது அது எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்ன்றது நடக்க போகுது. ஸோ அதில் நடக்க போகுது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஸோ தெரியாத கண்டஸ்டன்ஸுக்கு ஐ மீன் என்ன சொல்கிற, வரப்போகிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் வந்தால் கொஞ்சம் ஷோவாவது நம்ம சுவாரஸ்யமாக பார்க்கலாம்ல அப்படின்ற ஒரு சின்ன ஒப்பீனியன் தான். ஸோ இது மாறவே போகிறதில்ல. ஸோ நீங்கள் பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்றது தான். அதை தவிர்த்து சில பேர் கேட்டிருந்தீங்க, ஷோவோட டைமிங்கில் எதனா மாற்றம் இருக்குமா, இல்லை டேட்டு மாறுமா, ஏன்னா இன்றைக்கி ஒரு ஆக்சிடென்ட் இதெல்லாம் நடந்திருக்குல்ல, டேட்டு மாறுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா டேட்டுலாம் எந்த விதமான டேட்லாம் மாறாது. பிக் பாஸ் க்ரூன்றது பெரிய க்ரூ மெம்பர்ஸுங்க. ஸோ ஒருத்தருக்கு இது மாதிரி ஆயிருக்கு, அது வருத்தம் தான், அவர் மிக விரைவில் குணமாகணும். அதனால் இதோட டேட்லாம் மாறாது. ஸோ கம்பல்சரி 6ஆம் தேதி கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். இன்னொரு பக்கம் வந்து ஷோவோட டைமிங் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நைட்டு 9:30 மணிக்கு தான், 9:30 தாங்க 10:30. ஸோ இந்த டைமிங்கில் தான் ஸோ ஷோ சனி ஞாயிறாக இருக்கட்டும், இல்லை திங்கள் டு வெளியாக இருக்கட்டும், இந்த ஷோ படி தான் இந்த டைமிங்கில் தான் ஷோ டெலிகாஸ்ட் ஆகும். இது ஒன்று. அடுத்து ஓட்டிங் ப்ராசஸை பற்றியும் நீங்கள் பல கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஓட்டிங் ப்ராசஸ் வந்து லாஸ்ட் சீசன் எப்படி கண்டினியூ ஆச்சோ அதே மாதிரி தான். ஸோ நீங்கள் ஹாட் ஸ்டாரில் போயிட்டு ஒரு ஓட்டு போடலாம். இன்னொரு பக்கம் வந்து மிஸ்டு காலில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஓட்டா இல்லை 10 ஓட்டா இல்லை 50 ஓட்டான்னு தெரில, பட் மிஸ்டு காலில் ஒரு நாளைக்கு ஒரு ஓட்டு தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு ப்ராசஸ் தான் ஓட்டிங்குமே இருக்க போகுதுன்றது தான் இதுவும் அஃபிஷியல் தகவல். ஏன்னா தெலுங்குலலாம் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதே தான் தமிழ்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, வேறு எதுவுமே நடக்காது. பட் இதில் ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயம்லாம் நான் சொல்லட்டுமா? ஸோ மலையாள பிக் பாஸ் சீசன் 6ல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி கிராண்ட் ஃபினாலோட ஓட்டிங் எப்படி நடக்கும், நமக்கு திங்கக்கிழமை 10:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி வெள்ளிக்கிழமை 12 மணிக்கு நைட்டு முடியும். ஆனால் மலையாளம் பிக் பாஸ்ல எப்படி தெரியுமா நடக்குது, திங்கக்கிழமை நைட்டு 10:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலைல 10 மணி வரையும் ஓட்டிங் நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலைல 10 மணி வரையும் ஓட்டிங் நடந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை வரையும் ஓட்டிங் வச்சிருக்காங்க. ஏன் அந்த மாதிரி தமிழ்லையும் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் கேள்விக்குறிதான் மக்களே. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றது எல்லாமே கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு.